மதுரை மாநகராட்சி 70வது வார்டு துரைசாமி நகரில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த் கலந்து கொண்டு பொதுமக்கள் மனு கொடுக்கும் துறைகளை ஆய்வு செய்தார். இந்நிகழ்வில் 70வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அமுதா தவமணி, திமுக பகுதி செயலாளர் தவமணி, திமுக 70வது வார்டு வட்டக் கழக செயலாளர் பைபாஸ் பால. சிவகுமார், வட்ட பிரதிநிதி தனசேகர், உதவி ஆணையாளர் சுரேஷ், வட்டாட்சியர் விஜயலட்சுமி, குடியிருப்போர் நல சங்க பொருளாளர் செண்பககுமார், துணைச் செயலாளர் காசிலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமில் பல்வேறு அரசு துறைகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர்.